என்ன பண்ணும் என்ன பண்ணும் இந்த அதிகாரத்தை வைத்து அவர்கள் அங்கே அங்க இருந்து கேட்டு அவர்களுக்கு மூணு விழுக்காடு இல்ல ஆறு விழுக்காடு கூட நீங்க கொடுத்திருக்கலாம் நாங்க கேட்டா அப்ப என்ன செஞ்சிருக்கணும் கேட்கல இப்ப என்ன பண்ணிட்டீங்க பதினெட்டு விழுக்காடு தான் எங்களுக்கு இருக்கு எஸ்சி எஸ்டி ஷெட்யூல் டிரைப்ஸ் அண்ட் எஸ்சி பழங்குடி மக்கள் பறையர் தேவேந்திரர் இந்த மூணு வீழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட தமிழ் சமூக மக்களுக்கு என்ன இருக்க பதினெட்டு விழுக்காடு தான் இருக்கு இவன் அதிகார வலிமையற்றவன் இவன் குரலற்றவன் அரசியல் வலிமையற்றவன் இவன் எதிர்த்து போராட மாட்டான் போராடுகிறவர்களும் போராடி போராடுகிற முன்னிற்கிற தலைவர் பெருமக்களையும் உடன் வைத்து கூட்டணி தட்டில் இருந்து மூணு பருக்கை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன் நானே நெளிஞ்ச தட்டுல நெளிஞ்ச தட்டுல பத்து பருக்கை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அதுல மூணு எடுத்து கொடுத்துட்டேன் இது எவ்வளவு பெரிய பச்சை துரோகம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும் அந்த இடப்பகிர்வை நாங்கள் எதிர்க்கல ஏற்கிறோம் ஆனால் என்னிடத்தில் இருந்து எடுத்து கொடுத்ததை நாங்கள் ஏற்கல எதிர்க்கிறோம் இதை புரிந்து கொள்ளணும் அருந்ததியே சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும் நாங்க என்னமோ உங்க உரிமைக்கு எதிராக நிற்கிறோம் இல்ல நிக்க அப்படி நிக்கிறோம் நீங்க என்ன கூடாது அது தவறு நியாயத்தின் பக்கம் இல்லுங்க தர்மத்தின் பக்கம் இல்லுங்க நீங்கள் இட பங்கீடு கேளுங்கள் நாங்கள் உங்களோடு நின்று உயிரை கொடுத்தேனும் போராடி பெற்று தர கடமைப்பட்டிருக்கோம் கூட நீக்கிறோம் ஆனால் அப்படி இல்ல அந்த சமூக மக்களினுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் அதிகமானவர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் இட ஒதுக்கீடுதான் இட பங்கீடுதான் ஐயா கருணாநிதி கிட்ட கேட்டோம் உள் ஒதுக்கீடு கேட்கல உள் ஒதுக்கீடு கொடுத்தது அவரு அதுவும் அவர் கொடுக்க முடியல அவர் இறந்துறாரு அதுக்கு பிறகு வந்த ஐயா ஸ்டாலின் தான் அதை அந்த கொண்டு வரார் அப்ப எதிர்ப்பு இல்லாம அது நிறைவேறியது இப்ப போயிட்டு அப்படின்னு அவர் தான் சொல்றாரு அவரே சொல்றாரு நாங்க உள் ஒதுக்கீடு கேட்கலன்னு இப்ப இந்த உள் ஒதுக்கீடால என்ன பிரச்சனை இப்ப நம்ம என்ன செய்யறது இப்ப நம்ம இழந்துட்டோம் மூணு விழுக்காடு இழந்துட்டோம் பதினெட்டுல மூணு போயிருச்சு மூணு சும்மா மூணு விழுக்காடா போகல இங்க பாருங்க அது அப்புறம் அந்த கதைக்கு வர மாதிரி ஒண்ணு ஒன்னா வர பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க என்னடா இது இது துண்டிச்சிட்டு இல்ல இது எழுதி வச்சு படிக்கிறதும் இல்ல வாய்க்கணக்கா சொல்றேன்பா அதனால உங்களுக்கு ஆதாரம் காட்டணும்ல அதனால இங்க பாருங்க இதுல பாத்தீங்கன்னா படிக்கிறேன் பாருங்க இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தனி இடஒதுக்கீடு வழங்கிய போது பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீட்டில் போட்டியிட கூடாது என்று வரையறை செய்த அரசு அவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடோ மூணு விழுக்காடு மூணு புள்ளி அஞ்சு மூணு புள்ளி அஞ்சுல இருந்துருணும் என்று வரையறை செய்த தமிழ்நாடு அரசு அருந்ததிகளுக்கு மட்டும் மூணு சதவீதம் போக மீதமுள்ள பதினஞ்சு சதவீதத்திலும் போட்டி இடலாம் எப்படி இருக்குது அந்த மூணு சதவீதம் கொடுத்தாச்சு மூணு உழுக்காடு கொடுத்தாச்சு அது போக மிச்சம் இருக்கிற பதினஞ்சிலையும் போட்டியிடலாம் அந்த போட்டியிடும்போது அருந்ததிய மக்களுக்கு முன்னூரி மை ஃபஸ்ட்டு ப்ரிப்பரன்ஸ் இதை நல்லா என் தம்பி தங்கையில் கவனிச்சிக்கணும் முன்னூறு மாதிரி கொடுக்கணும் இந்த பொது போட்டியிலேயும் அவர் வருவார் அது போக அவருக்கு தனியா இருக்குது அவர் எப்படின்னா அவர் வீட்டில் அவருக்கு குடும்பத்துக்கு வேண்டியது சமைச்சி வச்சிட்டாரு ஆனால் நாங்க இந்த ஊருக்கு சமைச்சிருக்கோம்ல அதுலேயும் வந்து அவர் எடுத்துக்கிருவார் எப்படி புரியுது அவங்களுக்கு நான் சொல்றதே முன்னுரிமை இப்போ அவங்க நம்ம எல்லாம் சாப்பிடக்கூடாதே அவருக்கு கொடுத்துட்டு மீதி இருந்தா சாப்பிடணும் அது என்ன பேரு என்னென்ன பிரச்சனை இந்த பாரச்சனை இந்த பார் தமிழ் இந்தா பேர் பிரச்சனை பாரு இந்த பார் இந்த பார் படிக்கிற பாரு முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த பார்த்துக்க தம்பி தங்கச்சி உனக்காதான்டா கத்திட்டு வேர் திருச்சறா ரத்தம் வேறவே உரிக்க ஓடுதுடா தொண்டை வரலுதுடா டேய் நெஞ்சு வெடிக்குதறா இந்த பாரா கத்துறேன் பார் டேய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு இடம்டா மொத்தம் எதே எதே இந்த பார் அது என்ன இடம் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு இடத்துல மூணே விழுக்காடு மூணே விழுக்காடு வைத்திருக்கிற அருந்ததிய மக்களுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடம்டா வேலை வாய்ப்புல இத புறம் படிச்சா தலை மட்டும் சுத்தனால இடத்தி ஐம்பத்தி ரெண்டு இடம் பதினஞ்சு மீதி பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கிற பறையர் தேவேந்திரர் பழங்குடி மக்களுக்கு இருநூத்தி பனிரெண்டு இடம்டா பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு இருநூத்தி பன்னெண்டு மூணே விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இது சமூக நீதி அல்ல கொடிய அநீதி என்றுதான் இன்றைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகள் கத்து கத்தி கொண்டிருக்கிறோம் இதை நல்லா விளங்கணும் இதை நல்லா விளங்கணும் இந்த பார் ஏ இங்க பாரு நல்ல கவனி ஆமா அவர் ஏதாவது வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறான்னு சொல்லுவான் கால எழுதுவான் பாரு இதை கூட சொல்ல மாட்டான் அதனால சொல்றேன் ஏய் நல்லா கிட்ட வச்சு எடுப்பா ஏய் ஆறில் மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரியில் பழனியில தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கல்லூரி பா வேலை வாய்ப்புப்பா எப்பா இளநிலை உதவியாளர் ஆதி திராவிடரிப்பா அருந்ததிப்பா அடுத்து பாருப்பா ஆய்வக உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததிய பெண்ணுப்பா அதுக்கப்புறம் பதிவரை எழுத்தருப்பா ஆதி திராவிடர் பெண்ணுப்பா அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் ஆதி திராவிட பெண்ணுப்பா எப்ப இங்க பாருப்பா இங்க பாரு ஒரே ஒரு இடம் தாப்பா இதுல ஆதி தமிழர் அந்த ஆதி திராவிடர் எசிப்பா பறைய இருக்கு எனக்கு ஒரு இடம் பா நாலு இடம் இருந்தது பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கிற நான் ஒரு இடத்துல இருக்கேன் மூணு விழுக்காடு வச்சிருக்கிற அந்த மக்கள் நாலு இடத்துல இருக்க அவங்களுக்கு போக இந்த பாருப்பா அடுத்து வாப்பா இங்க பாருப்பா ஏப்பா திருவள்ளூர் பல்கலைக்கழகத்துல பாருப்பா ஒரு பிசி பா கெமிஸ்ட்ரி ஒரு சுவாலஜி பா எஸ்சி அருந்ததி பா ஒரு பயாலஜி பா பிசி பா பேக் எடுப்பா அதுக்கப்புறம் பாருப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எஸ்சி அருந்ததி இருப்பா பிசிக்ஸ் ஏசி அருந்ததி இருப்பா அப்புறம் காமர்ஸ் எஸ்சி அருந்ததி இருப்பா தம்பி அஞ்சு இடத்துல நாலு இடம் அவங்க தான் பத்திருக்காங்க இங்க பாருப்பா இன்னும் சொல்றேன் பாருப்பா அப்புறம் நீ கொஞ்சம் கேட்டுக்கப்பா எல்லாத்தையும் இப்ப இதெல்லாம் என்னன்னு தெரியுமாப்பா மொத்த சாப்பாடு என்கிட்ட இருக்குதுப்பா நான் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா உனக்கு போடுவேன்ப்பா ஏசி கஞ்சி ஊத்து வேங்குறான்பா இதாப்பா கதை இப்ப நான் என்ன சொல்றேன் இது எந்த வழியில் சமூக நீதி என்ன அருந்ததிய மக்களின் எண்ணிக்கை என்ன அவங்களுக்கு உரியதை கொடு ஆனா எனக்கு இருந்து கொடுக்காத அங்கிருந்து வாங்கி கொடு நான் என்ன சொல்றேன் அது எப்படி கொடுக்கிறது எங்கிருந்து வரும் எப்படி எக்கனாமிக்கலி பேக்வர்டு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் இன்று எப்படி பத்து விழுக்காடு இடஒதுக்கீடை ஒதுக்கினீர்களோ இடப்பகிர்வை கொண்டு வந்தீர்களோ அப்படி எக்கனாமிக்கலி சோசியலி பேக்வர்டு எனக்கும் கொடு இதாங்க இருக்கிறது அப்ப அந்த மூணு விழுக்காடை அங்கிருந்து கொடு பொதுவில் இருந்து கொடு என்னிடத்தில் இருந்து உள்வதுக்கீடு கொடுக்காத உங்க பிள்ளைகளினுடைய நிலைப்பாடு கோட்பாடு எல்லாம் விளங்கிருச்சு நினைக்கிறேன் நீ இதுக்கு மேல எதிரா இருக்கும் கதிரா இருக்கும் என்ன வேணாம் நினைச்சுக்க இதுதான் உண்மையான நிலை நீ இப்ப என்ன செய்யணும் பொருளாதாரத்தில் எக்கனாமிக்கலி பேக்வர்டு எப்படி பத்து விழுக்காடு கொண்டு வர முடிஞ்சதோ பாட்டாளி மக்கள் அவர்களுக்கு எப்படி நீ பத்து புள்ளி அஞ்சு ஒதுக்க முடிஞ்சதோ இஸ்லாமிய மக்களுக்கு எப்படி மூணு புள்ளி அஞ்சு கொடுக்க முடிஞ்சதோ அதுபோல பாதிக்கப்பட்டு நிற்கிற பாரையர் தேவேந்திரர் பழங்குடி மக்களுக்கு நீ என்ன பண்ணணும் இழந்த மூணு விழுக்காடை திருப்பி கொண்டாந்து